அவங்க நலந்தானான்னு ஒரு ட்ரஸ்ட் ஒண்ணு நடந்துட்டு இருந்துச்சு.
ம்.
அவங்க எப்படின்னா, அந்த சூசைட் பண்றவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஹெல்ப் லைன் மாதிரி ஒண்ணு இருந்தா. அதுல மெயின் இதுல வந்து இவ தான் அதுல ஒர்க் பண்ணிட்டு இருந்தா.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
அவங்க எப்படின்னா, அந்த வரவங்களுக்கு எல்லாருக்கும் கவுன்சிலிங் குடுக்குற மாதிரி ஒரு இது. அப்பதான் பார்த்தீங்கன்னா, வைஷ்ணவின்ற ஒரு ஆர்டிஸ்ட் இவளோட ஃப்ரெண்டு தான் அவங்களும். அவங்க சூசைட் அட்டெம்ப்ட் பண்ணியிருக்கும்போது கூட என் சிஸ்டர் திட்டுனாங்க. இது மாரி இந்த மாரி ஒரு முடிவு வந்து எடுக்கிறது கோழைத்தனம். என்கிட்ட இவ எதுவுமே ஷேர் பண்ணல, சொல்லல அப்படின்னு சொல்லியிருந்தா. எங்க அம்மா வந்து இறக்குற வரைக்குமே வந்து என் தங்கச்சி திட்டிட்டே தான் இருந்தாங்க. இல்ல அவ என்னை ஏமாத்திட்டா. என்னைய வந்து கடைக்கு போ, என்ன வந்து பேங்க்குக்கு போன்னு என்னைய சொல்லிட்டு இவ அந்த தவற பண்ணா. என்னன்னா, அந்த உடம்பு முடியாம போனதால திட்டுவாங்க அம்மா. நீ யாருக்காக இருக்க?
ம்ஹ்ம்.
எதுக்காக இந்த விரதம் இருக்க? அது வந்து திட்டிட்டாங்க புடிச்சு. கொஞ்சம் அம்மாவும் கொஞ்சம் கோவம் வந்துச்சுன்னா பயங்கரமா சத்தம் போடுவாங்க. அவங்களுக்கு நான் அட்ஜஸ்டபிள் ஆயிடுவேன்.
ம்ஹ்ஹ்ம்.
என் சிஸ்டருக்கு 2 பேரும் அதே சேம் ஒரே கேட்டகரி.
ஒரே கேரக்டர் அவங்க 2 பேரும்.
கேரக்டர். அதனால அவங்க 2 பேருக்கும் அட்ஜஸ்ட் ஆகாது. சரிம்மா அவ சின்ன பொண்ணு. ஏன்னா நானும் இவட்டயும் சொல்லுவேன், அம்மா எதுக்கு இந்த மாரி பண்ற? அப்படின்னா, எப்ப பாரு என்ன திட்டுறாங்க, எப்ப பாரு என்ன இது பண்றாங்க. உன் மேல தான் ரொம்ப பாசம் அவங்களுக்குன்னுவா. இல்ல அப்படி கிடையாது. உண்மையிலேயே பாசம் இருக்கு. நீ வந்து ஏன் இந்த மாரி இப்போ விரதம் இருக்குன்னு எதுக்கு பண்ண? இல்ல எனக்கு அது வந்து நம்ம இவர் தான் வெண்ணிற ஆடை மூர்த்தி சார் தான் அது சொன்னது. இந்த மாரி இருந்தா ரொம்ப நல்லது முருகருக்குன்னு சொல்லிட்டாங்க.
ஓ!
அதனால இவங்க சொன்னதுனால இத வந்து நான் கடைபிடிக்கிறேன். சார் தான் சொன்னாரு. இல்ல நிறைய அதுக்கேத்த மாரி அவளுக்கு நிறைய ஆஃபர் வந்ததுனால இவ அத புடிச்சுக்கிட்டா. அது ஹெல்த் வந்து ஏன் நாசமாகுதே, அதை ஏன் செய்யாத அப்படின்னு சொன்னதுல கொஞ்சம் கோவம் வந்துருச்சு. அந்த இதுல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிட்டு இந்த மாரி பண்ணிடுச்சு.
உங்களுக்கு அந்த மாரி
இறக்கறதுக்கு முன்னாடி வந்து நான் ஃபோன் பண்ணிட்டு தான் இருந்தேன். காலையில இருந்து நான் ஃபோன் பண்ணிட்டே இருந்தேன். என்னமோ ஒரு மாதிரியாவே எனக்கு இருந்துச்சு மைண்ட்ல. ஒரு 10 கால் கிட்ட பண்ணேன். அவ எடுக்கவே இல்ல. அப்புறம் ஏன்டி இவ எடுக்கவே இல்லன்னா, அப்புறம் என் சிஸ்டர் என்னோட டாட்டர் சொன்னா, வாங்கம்மா நம்ம நேரா வீட்டுக்கே போயிடலாம். எதுக்கு இப்ப ஃபோன் பண்றது? வேண்டாம் வாங்க அப்படின்னு. சரி நாங்க கிளம்பிட்டோம். அப்ப என்ன இங்க நம்ம வீட்டாண்ட இவ்ளோ கூட்டம் நிக்குது அதிசயமா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஆட்டோல இருந்து இறங்குனேன். அப்ப என்னோட பொண்ணு தான் முன்னாடி போனா, அவகிட்ட முன்னாடி சொல்லிட்டாங்க போல இருக்கு. ஆமா, அவ தான் கத்துனா, சித்தின்னு கத்துனா. கேட்டேன் என்னாச்சுன்னு? இல்ல இல்ல சித்திக்கு ஏதோ உடம்பு சரியில்லையாம், மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்களான்னு சொன்னா என்கிட்ட. அது படிக்கட்டு ஏற முடியல என்னால. அப்புறம் நான் வந்து அது படிக்கட்டு ஏறும்போதே சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி அப்படின்னு. என்னது என் தங்கச்சி சூசைட் பண்ணிட்டாளா அப்படின்னு தான் நான் ஏறி மேல ஓடுனேன். ஓடுனா எங்க அம்மா வந்து பார்த்துட்டு கதவு சாத்தியிருந்திருக்கு. ஃபேன்ல ஸ்டாண்டிங்ல நின்னு இருந்திருக்கு. எங்க அம்மா அப்படியே ஷாக் ஆகி போயிட்டு பயந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, கத்தி எடுத்து கட் பண்ணி கீழே அந்த துணி கட் பண்ணிட்டு கீழே படுக்க வச்சுட்டு கத்திருக்காங்க. யாருமே வரல. ஆனா வந்திருந்தா காப்பாத்திருக்கலாம்.
ம். உயிர் இருந்தது.
ஆமா இருந்தது சார். அதுக்கப்புறம் நாங்க 2 பேரும் மேல போயிட்டு என்னோட பொண்ணு வெளியில ஓடி வந்து கத்துனா. அவ டப்புன்னு என்ன பண்ணிட்டா, ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணிட்டா. ஆம்புலன்ஸ் வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நாங்க 2 பேரும் புடிச்சு இழுத்துட்டு வந்துட்டோம் வெளியில. வெளியில இழுத்துட்டு வந்து எல்லாரும் வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்கன்னு ஒருத்தரும் வரல. அப்புறம் வந்து நான் வந்து அந்த அடிச்சு கன்னத்த இப்படி இப்படி அடிச்சேன். கண்ணு திறந்து என்னைய பார்த்தா. இப்படி என்னைய பார்த்துட்டு அழுதா. நான் கேட்டேன், இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டியேன்னு அப்பவும் நான் பலார்ன்னு கன்னத்துல தான் அடிச்சேன். ஏன்டி இந்த மாரி பண்ண அப்படின்னு சொல்லி அடிச்சு கட்டி பிடிச்சு அழுதேன். அழுதா என் சிஸ்டர். ஆனா. அந்த கண்ணுல இருந்து தண்ணி கொட்டிட்டே இருந்துச்சு. என் மேல தான் உயிரும் போச்சு.
ஓ!
ஆமாமா சார். என் உயிர் போனது வந்து ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம் அது. அந்த கடைசி அந்த உயிருக்கு ஏங்குச்சு பாருங்க அந்த இது. என் பொண்ணு வந்து வாயோட வாய் வச்சு ஊதுறா. அவ வாய் வச்சு வாய் வச்சு ஊதிட்டு நெஞ்சில அடிச்சு இது பண்ணும்போது ஒரு சவுண்ட் வந்துருச்சு. வந்து ஆண்டு முழிச்சுது. அப்பதான் ஓங்கி பலார்ன்னு ஒண்ணு வச்சேன். வச்ச உடனே முழிச்சு பார்த்துட்டா. பார்த்த பிறகு தான் அந்த உயிர் வந்து இழுத்துக்கிட்டு இருக்கு.
யாருமே வந்து செய்யல. ஒரு வேளை இருந்திருந்தா காப்பாத்திருக்கலாம் சார். கண்டிப்பா காப்பாத்திருக்கலாம். ரொம்ப எனக்கு ஃபீலா இருந்தது. என் நெஞ்சு மேல சாஞ்சு அந்த உயிர் விட்டு அந்த கண்ணீர் அழுது, அது வந்து ரொம்ப ரொம்ப கொடுமை. அது இன்ன வரைக்குமே எனக்கு அந்த தாக்கம் இருக்கு. நான் ரொம்ப பயந்தாங்குழி சார். ஸ்கூல் படிக்கும்போதே நான் ரொம்ப சாஃப்ட் நேச்சர். அவ தான் ரவுடி. கை பிடிச்சி அவ தான் கூட்டிட்டு வருவா, கூட்டிட்டு போவா ஸ்கூலுக்கெல்லாம். அதை பிடிச்சி கை பிடிச்சி வந்து யாராவது என்னை கிண்டல் பண்ணா கூட ரவுடி மாதிரி சண்டைக்கு போற ஆளும் அவ தான். ஆனா கடைசியில எங்க அம்மாக்கு டீ போட்டு குடுத்துருக்கா, குடிச்சிட்டு போங்கன்னு. அப்ப எங்க அம்மா கேட்டா, என்ன நீ டீ எல்லாம் குடுக்குற, இனிமே எப்ப குடிப்பீங்களோ அப்படின்னாலாம் சொல்லியிருக்கா.
சொல்லியிருக்காங்க. அப்ப அவங்க முடிவு பண்ணியிருக்கிறாங்க.
முடிவு பண்ணியிருக்கா. அப்ப நான் இவங்க வந்து ஏன் அந்த மாதிரிலாம் நீ பேசுறன்னு கேட்டிருக்காங்க. இல்ல இல்ல சும்மாதாம்மா சொன்னேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. அந்த கண்ணு வந்து அப்படியே நின்னுச்சு. அந்த இதுல வந்து முகமே என்னோட தான் தெரிஞ்சது அந்த இதுல. அப்பவும் நான் வந்து அவளை அடிச்ச போது அந்த கண்ணு மூடவே இல்லை. அந்த கண்ணு திறந்த மாதிரியே தான். அப்படியே அதுல இருந்து தண்ணி வழியுது கண்ணுல இருந்து. அப்பவும் நான் தண்ணி குடுக்குறேன். தண்ணி வந்து இறங்குது உள்ள. இந்த இதுல இப்படி போகுது. என் பொண்ணு அப்படியே பார்த்து பயந்துருச்சு. ஆனா ரொம்ப பாதிச்சது என் பொண்ணு தான். அதனால அவளுக்கு உடம்பு முடியாம போய் நாங்க அதுல 2 மாசம் எங்க ஹஸ்பண்டோட ஊருக்கு போய் தான் இருந்தோம். அது அப்படியே எனக்கு பைத்தியமே பிடிச்சிருச்சு. அந்த எனக்கு அந்த பயம், அந்த ஒரு ஷேக், அந்த உயிர் மேல போன அந்த சவுண்டு வந்து கேட்டுக்கிட்டே தான் சார் இருந்தது. ஒரு 1 இயரா எங்க பார்த்தாலும் அந்த பின்னாடி வந்து நின்னு என்னை பிடிச்சிட்டு தான் எதுவும் செய்வா. நான் கிச்சன்ல சமைச்சேன்னா பின்னால வந்து நின்னுக்குவா. அந்த ஸ்பரிசம் அந்த இது வந்து ஒரு 1 இயர் வரைக்கும் என்ன அது கூட இருந்த மாதிரியே தான் இருக்கும்.